என் பேர் நூர் முகமதுங்க. கோவை சுந்தரம் பகுதியில் வசித்து வருகிறேன். நான் பொள்ளாச்சி நாடாளுமன்ற தேர்தலில் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளேன். இப்போது மக்கள் வந்து சரியாக புரியாமல் ஓட்டு போடுறாங்க. காசுக்காக பணத்துக்காக வாங்கிட்டு ஓட்டு போடுறாங்க. அதுக்கப்புறம் மக்கள் வந்து மிகவும் பாதிக்கப்படுகிறாங்க. வரி உயர்வு வந்து எல்லாமே விலை ஏற்றம் வருகிறது. இந்த ஐநூறுரூவாய்க்கும் ஆயிரம் ரூபாய்க்கு நீங்கள் ஓட்டு போட்டு மக்கள் அடிமையாகி விடக்கூடாது என்பதற்காகவே நான் இந்த மொட்டையை அடிச்சிட்டும் தலைப்பாக்கு துண்டு கட்டிட்டும் இந்த மிளகாய் வந்து தலையில் தேய்ச்சிருவாங்க, அந்த அளவுக்கு உங்களுக்கு தாங்க முடியாது, இனியும் மாற்றம் தேவை என்று சொல்லிக்கொள்வதற்காகவும் மக்களுக்கு அறிவுறுத்துவதற்காகவும் வாக்கே அளிக்காமல் இருக்கக்கூடாது என்றும் ஓட்டு வந்து சிந்தித்து நிதானமாக யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை நினைவில் கொண்டு வாக்களிக்க வேண்டும் என்பதற்காகவே நான் இந்த மிளகாய் வந்து தலையில் கட்டிட்டு வந்திருக்கிறேன். மக்களுக்கு அந்த நிலைமை வந்துடக்கூடாது, மாற்றுங்க.